ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனக்புரி வந்து போயிருந்தோம். ஜனக்புரியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்தி கோயில் இருக்குது. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லி தமிழ் கோயில் இருக்குது. தமிழ் கோயில் அலோடு கிடையாது அப்படின்னால வீடியோ வந்து எடுக்கலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வீடியோ வந்து எடுத்திருக்கேன். இங்கே இந்திக்கார கோயில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்தி கோயில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்குதுன்னு சொல்லலாம். அவ்வளோ அருமையாக இருந்தது. எல்லா சாமியும் வந்து இருந்தாங்க. ஒரே ஒரு பெரிய ஹால் மாதிரி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு போனவொடனே எல்லா பெருமாளும் இருக்கார். அப்புறம் வந்து பிரகாரம் வந்து சுற்றிட்டு வந்தோம். இந்த கோயில் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனுடைய வீடியோக்கள் தான் வந்து போட்டிருக்கேன். ஃபுல்லாகவே வந்து பாருங்கள். அதில் உள்ள கிருஷ்ணர் அவர்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தார். மறக்காமல் வந்து வீடியோ வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. ஆஞ்சநேயர் பாருங்கள். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வந்து வச்சுருக்காங்க. எல்லா இந்திக்கார கோயிலுமே ஆஞ்சநேயர், சனீஸ்வரர், கிருஷ்ணர் எல்லா கடவுளுமே வந்து வச்சுருப்பாங்க. அலங்காரம்லாம் வந்து பிரமாதமாக இருக்கும். அங்கே பாருங்கள், மொசைக்கில் இப்படி பளிங்கு கற்களில் அலங்காரம் வந்து பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணும். அதுவும் அந்த லைட்டும் டெக்கரேஷனும் எப்பா பிரமாதமாக இருக்கும் பாருங்கள்.
பெரிய ஹாலு, அப்படியே வந்து சைடில் எல்லா பெருமாளும் வச்சு அப்படி எதிர்க்கே வச்சுருக்காங்க. அப்படி நாங்கள் சுற்றி வரணும், அவ்வளோதான் முடிஞ்சுது. ரொம்ப சூப்பராக இருக்குது. கோயில் வந்து பெருசாக இருக்குது, சின்ன கோயில் கிடையாது, ரொம்ப பெரிய கோயில். இந்த கோயிலை இப்போ தான் முதல்ல நான் பார்க்குறேன். இது வரையும் நான் பார்த்ததே வந்து கிடையாது. ஏன்னா ஜனக்புரிக்கு வந்து போனது கிடையாது. பக்கத்தில் தமிழ் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 20 வருஷத்துக்கு முன்னால் போயிருந்தேன். வீட்டுக்காரர் சொன்னார், அந்த கோயிலுக்கு போகலான்னு போனேன். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சாமியெல்லாம் பார்த்தோம். அங்கேயும் வேலை நடந்துகிட்டு இருக்கு, கும்பாபிஷேகத்துக்காக வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சரி பக்கத்தில் இந்திக்கார கோயில் இருக்குது, அதை பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலை வந்து பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. கிருஷ்ணர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண் பாதி மூடியிருக்காரு, பாதி திறந்துருக்காரு. என்ன அருமையான ஒரு தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், அழகான அந்த ட்ரெஸ்ஸு. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸெல்லாம் புத்த புதுசாக இருக்கணும், அழகாக வச்சுக்கணும், ஃப்ரெஷ்ஷாக வந்து எல்லாமே வந்து பார்த்தா சுத்தமாக தொடச்சி க்ளீனாக வச்சுக்கணும். இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, தொடச்சி க்ளீனாக வச்சு எப்படி வந்து வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றையும் வந்து அவ்வளோ க்ளீனாக சுத்தமாக வந்து வச்சுருக்காங்க. தொடச்சி எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணும். இந்த கோயிலை விட்டு வர நமக்கு மனசே வந்து கிடையாது சொல்லலாம்.